ஒளிக்கதிர் பிறக்கிறது. அந்த காலத்தில் இந்தியா இன்னும் பாரம்பரிய மூட நம்பிக்கைகளில் சிக்கி பிரிட்டிஷ்காரர்களின் காலடியில் நடுக்கொண்டிருந்த காலம். அந்த காலத்தில்தான் தமிழகம் முழுவதும் ஒரு சிறிய நகரில் ஒரு குழந்தை பிறந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்று ஜூலை பதினைந்து, விருதுநகர். பெயர் காமராசு. எளிய பெயர். ஆனால் நாடு முழுவதும் ஒலிக்கப் போகும் ஒலி. அவர் பிறந்த நாள், பிறந்த ஊர், அவரது குடும்பம் எதுவுமே பெருமைக்குரியதில்லை. ஆனால் அவர் வாழ்க்கை ஒரு நாட்டின் வரலாற்றையே மாற்றும் வகையில் இருக்கப் போகிறது. தந்தை குமாரசாமி நாடார் ஒரு செருப்பு கடை வைத்தவரும் அந்நிய ஆட்சி எதிர்ப்பு கொண்டவரும். அம்மா சிவகாமி விவேகமான தாயும் காமராசுவுக்கு முதலாசிரியரும் தான். காமராசு பள்ளிக்கூடம் போனார். ஆனால் ஆறாம் வகுப்பை கடந்ததும் வாழ்க்கை கைகாட்டியது. தந்தையின் மரணம், குடும்பச் சுமை, நிதி சிக்கல்கள் இவை அவரை பள்ளிக்கூடத்திலிருந்து வேலைக்கே இழுத்தன. பள்ளிக்கூடம் விடுபட்டாலும் அறிவு ஆசை விட்டுவிடவில்லை. பத்திரிகை, புத்தகம், ரேடியோ இவைதான் அவருடைய ஆசிரியர்கள். இதுதான் அவரது உண்மையான கல்வியின் தொடக்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஏற்கனவே எதிர்வினைகள் கொண்ட காமராசு அந்த சம்பவத்தை கேட்டதும் திடீரென வன்மையற்ற போராட்டமே என் வழி என்று முடிவெடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். அதிகாரம் அல்ல, அவர் தேடியது ஒரு நோக்கம், சுதந்திரம். என்னைய பிரிட்டிஷ்காரர்கள் அடைக்கலாம், ஆனால் என் சுதந்திர எண்ணங்களை அடைக்க முடியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது உப்பு சத்தியாகிரகம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு குவிட் இந்தியா. அதில் kamarajar முன்னிலை வகித்தார். சிறை தண்டனை இருந்து துவங்கி முறையே மூன்றாயிரம் நாட்கள் சிறையிலேயே கழிந்தன. அவரை பார்த்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களும் எதிரிகள் இருந்தாலும் மரியாதை செலுத்த வேண்டியவர்கள். ஏழைகளின் கல்விக்கான அரசியல்வாதி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அதுவரைக்கும் சிறை கைதி என்ற பெயரில் அழைக்கப்பட்டவர் இப்பொழுது ஒரு மாநிலத்தின் தலைவராக. அவர் முதலமைச்சராக பதவியேற்கும் போது சொல்லிய முதல் வாக்கியம், கல்வி இல்லாமல் வளர்ச்சியும் சுதந்திரமும் வெறுமனே வார்த்தைகள்தான்.
அதற்கு பிறகு நடந்தது கல்விக்கான புரட்சி. அவர் செயல்கள்: ஊருக்கு ஒரு பள்ளி திட்டம், இலவச மதிய உணவு திட்டம். இதுதான் நவீன மிட் டே மீல் திட்டத்திற்கு வழிகாட்டியது. அனைத்து பள்ளிகளுக்கும் கட்டாய அடிப்படை வசதிகள், சிறுபான்மையினர் பள்ளிகள், தொழில்நுட்ப கல்வி வளர்ச்சி. அவர் நேரில் சென்று பள்ளிகளை பார்வையிட்டு மாணவர்களிடம் பேசுவார். அவரது வார்த்தைகள்: ஒரு பசித்த வயிறு பாடம் படிக்காது, சாப்பாட்டுக்கு முன்பு கல்வி இல்லை.
எளிமை எனும் அசைக்க முடியாத ஆற்றல். முதல்வர் என்ற பெயர் இருந்தாலும் செல்வாக்கோடு சொத்து சேர்த்தார் என்று ஒரு ஜவுளி கூட இல்லை. சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் இருந்தார். தனது துணிகளுக்கே கட்டுப்பாடு. சாதாரண ரயில் டிக்கெட் செகண்ட் கிளாஸ். ஒரு நாள் மதுரையில் ஒரு வேடிக்கையான சம்பவம் நடந்தது. ஒரு காவல்துறை அதிகாரி காமராஜரை அடையாளம் தெரியாமல், சார், இதில் அமலாளர் நுழைய முடியாது என்று தடுக்க, பின்னர் கண்டதும் அவரே முதலமைச்சர் என்று தெரிந்து கதறிவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தலைவர்கள் பதவிக்காக வலியுறுத்தும் காலத்தில் காமராஜர் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். ஏன்? இனி இளம் தலைமுறைக்கு வழி கொடுக்கணும், நாட்டை அமைக்கணும். அவர் உருவாக்கிய காமராஜர் திட்டம். மூத்த தலைவர்கள் பதவியிலிருந்து விலக வேண்டும், கட்சி கட்டமைப்பை உறுதியாக்க வேண்டும், மக்கள் மத்தியில் நேரடி சேவை செய்ய வேண்டும். இந்த திட்டம்தான் இந்திய அரசியலுக்கு புதிய அடையாளம். இந்திரா காந்தி, லால் பகதூர் சாஸ்திரி இவர்களை பிரதமராக உருவாக்கியவர்
காமராஜர். அதனால தான் அவருக்கு கிங் மேக்கர் ஆஃப் இந்தியா அப்படின்ற பட்டம் கிடைச்சது. கைப்பில் இறுதி வரை ஒரு பணிவான மனிதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ரெண்டு மகாத்மா காந்தியின் பிறந்த நாள். அன்றைய காலை காமராஜர் வாடகை வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தார். அவர் எழவில்லை. மாரடைப்பு. தமிழகம் ஒரு மலை போல அழுது கொண்டிருந்தது. அவரது உடலை கண்ட மக்கள் நாடு முழுவதும் கண்ணீரில் கழிந்தது. சோமியர் டேவிட் ஏற்கும் காமராஜரின் தலைமையை ஐந்து சொற்களில் விவரிக்கலாம். ஒன்று, நேர்மை. இரண்டு, எளிமை. மூன்று, தீவிரம். நான்கு, கல்வி பற்றும் அர்ப்பணிப்பு. ஐந்து, பொதுமக்களின் நலம்.